ஹாய், ஹலோ, வணக்கங்க. எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துடுங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே என்னத்த வருது? பாமாயில், அப்புறம் வந்து செவ்வாழை. செவ்வாழை எவ்வளோம்மா?
50 ரூபா.
மொத்தத்தில் ஒரு கூறு வச்சிருப்பாங்க, அப்படிதானே?
கடையில் வாங்கிட்டு வரேன், கூறு வச்சு.
கூறு வைக்கலையா? கூறு வைக்காம வாங்குற ஆள் கிடையாது நீ. இவ்வளோ பழமா எவ்வளவு?
50 ரூபா.
50 ரூபாயா? இது என்னது லாஸ்ட்டு?
என்னது?
இது என்ன புக்கு?
ரேஷன் கடைக்கு.
ரேஷன் கடைக்கு போனது. ஓகேவா? இவ்வளோ பழமா 50 ரூபா. இது என்னதுமா? பச்சை சிங்கனா?
ஆமாம், சிங்கை.
பச்சை சிங்கை, செந்தூரம் பழம், அப்புறம் வந்து மீன். சூரை, சூரை மீன் எவ்வளோ ரூபாமா?
100 ரூபா.
100 ரூபாயா? நல்லதா ஐசா?
நல்லது.
நல்லது தான் பார்த்துடுங்க. நல்ல சூரை. ஓகேவா? இப்படி உங்க மேல வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? எடுத்துட்டு ஓடிட மாட்டீங்க? நான் போட மாட்டேன். ஆமாங்க, முன்னாடி சின்ன வயசுல டிவில எல்லாம் சண்டை போடும்போது பார்த்துருக்கிறீங்களா? ஏதாவது ஒண்ணு தூக்கி எறிஞ்ச உடனே நம்ம மேல விழுந்துருமோ, நம்ம அதை எடுத்துட்டு வந்துடலாம் அப்படிலாம் நம்மளுக்கு புத்தி தோணும். ஓகேவா? தோணுனா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அது மாதிரி உங்க ஊர்ல இந்த மீன் எவ்வளவு ரூபாய்க்கு கிடைக்குங்கிறது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.